நமஸ்காரம். நம் பாரத தேசத்தில் கிட்டத்தட்ட 80% சனாதன தர்மத்தை, ஹிந்து மதத்தை சேர்ந்தவர்கள். பெருமானை பற்றி தசாவதாரம்னு சொல்லுகிறோம். 10 விதமான அவதாரங்களை எடுத்தார். அது தனி சிறப்பு. ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு. ஆனால் அந்த தெளிவுக்கு நேர் எதிர்மாறாக ஹிந்துவாக இருப்பவர் அப்படிங்கிறதுலே ஒரு 10 விதமான கருத்துகள் நிலவுகின்றன. இந்த கருத்துகள் அத்தனையும் தாண்டித்தான் ஒருத்தர் ஹிந்துவாக உண்மையாக வாழ வேண்டும். சட்டென்று ஒரு கேள்வி தோன்றும், ஒரு ஹிந்துவா இருக்கிறது எளிதா இல்லை ரொம்ப கடினமா? அதை சரியான கோணத்தில் புரிந்து கொண்டு விட்டால் மிகவும் எளிது. எதையும் பெரிதாக பகவான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கவில்லை. ஆராதனைக்கு மிகவும் எளியவர். நாம முக்தி அடைவதும் எளிதே. ஆனால் அது சில சமயங்களில் இந்த மதம் அதை பற்றி பல பேரும் பலவாறாக பேசுவதை பார்த்தால் மிகுந்த குழப்பம் ஏற்படும். அந்த குழப்ப கண்ணோட்டத்தோடு பார்த்தால் இது மிகவும் கடினம். அதுவும் அடுத்த 3 வாரங்களில் தேர்தலும் தொடங்க இருக்கிறபடியால் அதிகமாகவே இதை பற்றி பேசப்படும், சத்தம் நிரம்ப இருக்கும். இதை தாண்டித்தான் நாம நம்மையே புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன விதமாக கருத்துகள் நிலவுகின்றன? அடி எனக்கு புரிந்த ஒரு 10 சொல்றேன், இன்னும் 100 கூட இருக்கும். எளிமையான ஹிந்துவாக வாழ்பவர் பல கோடி மக்கள் உள்ளனர். தனிமனித ஒழுக்கத்தை கடைபிடித்து பரந்த நோக்கத்தோடே அஹிம்சாவாதத்தில் புலன்களை அடக்கி எளிதாக ஆராதனம் செய்து கொண்டு மோட்சத்தை அடைய வேணுங்கிற விருப்பத்தோடு இருப்பவர்.
இப்படி இருப்பவருக்கு ரொம்ப குழப்பம் வராது. ஆனால் கொஞ்சம் அடுத்தவர் என்ன பேசுகிறார்னு கேட்போம் என்று காது கொடுக்க போனவுடன் இவரவர்கள் இப்ப பேசுகிறார்கள். முதல் வகை ஹிந்துவாக வாழ்பவர், அடுத்தவர் ஹிந்துவை போல காட்டிக்கொள்பவர். அவர் செய்யும் எந்த கர்மமும், அது பக்தியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவ்வளவா உண்மையாக இல்லாமல் ஹிந்துவை போல காட்டிக்கொள்பவர். இன்னும் மூணாம் வகை, ஒரு சில நேரத்தில் மட்டும் ஹிந்துவை போல காட்டிக்கொள்பவர்கள். அதுவும் இந்த நேரம் வந்துவிட்டதென்றால் யாருக்குமே ஹிந்து தர்மத்தில் ஒரு பிடித்தம், ஒரு ஆசை வந்துவிடும். ஆனால் அது ஏனோ ஒரு மாதம் கழித்து காணாமல் போய்விடுகிறது. அடுத்து நாலாவது வகை, நான் என் வீட்டிற்குள் ஹிந்து, அதை தாண்டி நான் ஹிந்து தர்மத்தை பற்றி பேசுவதாக இல்லை என்று சொல்பவர். யாருமே அவரவர் வீட்டிற்குள் ஹிந்துதான். அதை தாண்டி நாட்டிற்குள்னு பார்த்தால் வேற என்னன்னு சொல்ல முடியும்? நான் என் வீட்டில் ஹிந்து, அப்ப நாட்டில் பாரதவாசின்னு சொல்லணும், ஹிந்துஸ்தானத்தை சேர்ந்தவர்னு சொல்லணும், இந்தியான்னு சொல்லலாம், மனிதன்னு சொல்லலாம், ஏதோ சொல்லிக்கொள்ள வேண்டும். அதனால் நான் என் வீட்டிற்குள் ஹிந்து, நாட்டில் பேச மாட்டேன் அப்படிங்கிறவர் நாலாவது வகை. ஐந்தாவது, நான் ஹிந்து தான், நான் ஹிந்து என்பதை நீ கேட்க வேண்டாம், உன்னுடைய அனுமதியோ சான்றிதழோ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்பவர். என்னால் இவர் இந்து தர்மத்தை பற்றி ஏதாவது தவறாக பேசியிருந்து அதை பெரத்தியார் கேள்வி எழுப்பினால், நீ எப்படி என்னை கேட்கலாம், நானே ஹிந்து, நான் ஹிந்து என்பதற்கு உன் சான்றிதழ் வேண்டாம் என்று திருப்பி கேட்பவர். இவர் ஐந்தாவது வகை. ஆறாவது, நான் ஹிந்து, ஆனா ஹிந்துத்வா எனக்கு பிடிக்காது. ஹிந்துங்கிற மனுஷன், நானும் மனுஷன், ஹிந்துக்களையும் பிடிக்கும், ஆனா ஹிந்துயிசம், ஹிந்து மதம், ஹிந்துத்வா அப்படின்னா பிடிக்காதுன்னுவார். இது நிஜமாவே புரிவதில்லை. ஹிந்து மதமோ ஹிந்துத்வாவோ இல்லாமல் ஹிந்து எப்படி இருக்க முடியும்?
தன்மையே இல்லாமல் மனிதனா? இரக்கமுள்ளவர்னு சொன்னால் நான் இரக்கமுள்ளவன்கிறத ஒத்துக்கிறேன், ஆனா இரக்கம்ங்கிறது எனக்கு பிடிக்காதுன்னால் அதை போல இருக்கிறது. ஒரு ஹிந்து ஹிந்துத்வாவோட தான் இருக்க முடியும், ஹிந்துயிசத்தோட தான் இருக்க முடியும், அது அவருடைய தன்மை. ஆனால் இப்படி சொல்லுவார்கள், நான் ஹிந்து, ஆனா ஹிந்துத்துவம் எனக்கு பிடிக்காது. அடுத்து ஏழாவது வகை, இன்னும் வினோதம். ஹிந்து என்பது ஹிந்து மதமே அல்ல. இது மதம் இல்லைன்னுட்டா அப்ப வேற என்ன? ஒரு வாழ்க்கை முறை. ஆமாம், எல்லாமே வாழ்க்கை முறைகள் தான். ஹிந்து தர்மம்னு சொல்லட்டும், சனாதன தர்மம்னு சொல்லட்டும், மதம்ங்கிறது சம்மதம், மதீன புத்தி. நம்முடைய புத்தி அறிவால் ஏற்றுக்கொள்வது மதம். அறிவுபூர்வமா சிந்தித்து ஆம் சம்மதிக்கிறேன், ஒத்துக்கொள்ளுகிறேன்னு சொல்லுவது மதம். அதனால் இதை மதம் அல்லன்னு சொல்லவே முடியாது. அது ஒரு சிலர் சொல்றார்கள், இந்து மதம் ஒரு மதமே அல்ல. அடுத்து எட்டாவது வகை, நான் ஹிந்து தான், ஆனா முற்போக்கு ஹிந்து, அடிப்படைவாதி அல்ல. இதுவும் புரிவதில்லை. அடிப்படைவாதம்னு சொன்னால் காலையில குளிக்கணும், விபூதியோ திருமணோ அவரவர் மத சின்னத்தை இட்டுக்கொள்ள வேண்டும், பகவானுக்கு ஆராதனை பண்ணணும், இதெல்லாமே அடிப்படைவாதமா? அல்லது ஹிந்து தர்மத்து கோட்பாடுகளை, அதுல சொல்லப்பட்டிருக்கிற சடங்குகளை, மந்திரங்களை சொல்லி அந்த சடங்குகள் எல்லாம் பண்ணால் அதுவே அடிப்படைவாதமா? தெரியவில்லை. அப்ப நான் முற்போக்குவாதி, அடிப்படைவாதி அல்லங்கிறவர் ஒரு வகை. இன்னும் ஒன்பதாவது வகை, வேத காலத்து ஹிந்து மதமே வேறு, இப்ப அது யாருக்குமே தெரிவதில்லை, நான் அதன்படி இருப்பவன், இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாம் கட்டுக்கதைகள், அதை பார்த்து ஹிந்து மதம் எப்படியோ மாறி போய்விட்டது, நான் வேத காலத்தைச் சேர்ந்தவன். இது சிலர் பேசலாம். வேதம், இதிகாசங்கள், புராணங்கள் அனைத்தும் ஒன்றுதான். வேத அங்கங்கள், உபாங்கங்கள், உபபிரம்மணங்கள் என்றுதான் ரிஷிகள் படித்திருக்கிறார்கள். எந்த ரிஷிகள் வேதங்களை சொல்லிக் கொடுத்தார்களோ அவர்கள்தான் இதிகாச புராணங்களையும் சொல்லிக் கொடுத்துள்ளனர். அதனால் இதுல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக வேத காலத்து ஹிந்து மதம் வேறு, இது அது ரொம்ப மாறிவிட்டது, இந்த மதத்தை பின்பற்ற வேண்டாம்னு சொல்லிடுவார்கள்.
இதை விட இன்னும் கடைசி ஒருத்தர், ஹிந்து மதமே வட இந்தியாவை சேர்ந்தது, தமிழகத்துக்கு அதுக்கும் சங்க காலத்தில் தொடர்பே கிடையாது, சங்ககால புலவர்கள் எல்லாம் ஹிந்துக்களே அல்லர்கள், அவர்கள் இந்த மதத்தை பற்றி பேசவே இல்லை என்று பேசலாம். இது நேரான தவறான செய்தி. திருவள்ளுவரிடத்திலிருந்து, கம்பரிடத்திலிருந்து, இளங்கோடிகளிடத்திலிருந்து, 10 பாட்டு 8 தொகை பரிபாடல் 14 கணக்கிலிருந்து அனைத்து சங்க நூல்களிலும் ஹிந்து தர்மம்தான் பேசப்பட்டுள்ளது. முருகனை பற்றியும் சிவபெருமானை பற்றியும் சக்தியை பற்றியும் திருமாலை பற்றியும் அவ்வளவு பேசப்பட்டுள்ளன. உலகத்தை படைப்பவனே பிரம்மன்தான் என்று தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனா திடீர்னு இது எல்லாத்தையும் தாண்டி அது வட இந்தியாவினுடைய மதம், அது நம் தமிழகத்ததே அல்ல, தமிழ் கடவுள்கள் எல்லாம் வேறே, எங்கிருக்கிறார்கள்னு தெரியாது, வேதத்தில் சொல்லப்பட்டவர்கள் தான் கடவுளர்கள். ஆனாலும் இப்படி பேசுவோம். தமிழ் வேதமாக நாயன்மார்களுடைய பாடல்களையும் ஆழ்வார்களுடைய பாடல்களையும் ஏற்றுக்கொண்டு பல்நெடுங்காலமாக இந்த தமிழகம் ஆன்மீக ரீதியில் வளர்ந்து வந்துள்ளது. ஆக ஒரு 10 ஞாபகம் வந்த 10 பேரை பற்றி கூறினேன். இதை போல இன்னும் 10 பேர், இன்னும் 100 பேர் இருக்கலாம். இதெல்லாத்தையும் தாண்டித்தான் ஒரு ஹிந்து தெளிவாக செயல்பட வேண்டி இருக்கிறது. சாஸ்திரங்கள் சொன்னபடிக்கு வாழ்கிறோம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் அதன்படியே வாழ்வோம். அனைத்தும் நமக்கு சமம்தான். அத்தனை ஆத்மாக்களும் சமமானவர்கள்தான். ஆனால் இந்த தேசம் இதை போல பரந்த கண்ணோட்டத்தோடு வேதம் உபநிடதங்கள் ஆகியவற்றாலேயே வழிநடத்தப்பட்ட தேசம். அதில் எந்த மாறுதலும் எப்போதும் வராது. இந்த உறுதியோடு பெருமான் திருவடிகளில் பக்தியோடு இந்துக்கள் வாழ வேண்டும். ஏன்னா இப்போ ஒரு மாசம் சத்தம் ரொம்ப அதிகமா இருக்கும், நிறைய குழப்ப பார்க்கிறார்கள். ஆனா அப்படியெல்லாம் குழம்பாமல் ஸ்திதோஸ்மி கத சந்தேகா கரிஷ்யே வச்சனந்தவ, கண்ணன் தெளிவுபடுத்தின உடனே அர்ஜுனன் கூறுகிறான், ரொம்ப குழம்பியிருந்தேன் கண்ணா, இப்ப குழப்பமெல்லாம் தீர்ந்து விட்டது, சந்தேகங்கள் போய்விட்டன, நீ சொன்னபடிக்கு செய்கிறேன் என்கிறான் அர்ஜுனன். அந்த கீதா வாக்கியத்தை நினைவில் கொண்டு நல்ல தெளிவு ஏற்பட்டு அதன்படிக்கு செயலாற்ற வேண்டும் என்று வேண்டுகிறேன்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.